Tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் நயன்தாரா எத்தனையோ வெற்றி படங்கள் கொடுத்திருந்தாலும் அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில பல தோல்விகளை சந்தித்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஆரம்ப காலகட்டத்துல சிம்புவை காதல் செய்த இவங்க பின்பு சின்ன சின்ன பிரச்சனைகளால சிம்புவை விட்டு விலகினாங்க. அதன் பின்பு மாஸ்டர் பிரபுதேவாவுடன் லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்ல இருந்து வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட கல்யாணம் வரைக்கும் போனவங்களுக்கு பிரபுதேவாவோட மனைவியால சில பிரச்சனைகள் வந்துச்சு. அதுக்கப்புறமா இன்னும் சில பிரச்சனைகள் வந்ததுனால பிரபுதேவாவை விட்டு அதிரடியாக விலகினாங்க. பிரபுதேவாவோட பேரை கையில பச்சை குத்தி இருந்ததை அழிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டேன் அப்படின்னு ரொம்ப ஓப்பனாவே பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறமா தற்போது வந்துட்டு இவங்க விக்னேஷ் சிவனுடன் காதல் வயப்பட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் விக்னேஷ் சிவனோட ரசிகர்களும் நயன்தாராவோட ரசிகர்களும் ரொம்ப ஆர்வலா எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டுமல்ல, விக்னேஷ் சிவனோட ஃபேமிலியும் நயன்தாராவை ரொம்ப சீக்கிரமா திருமணம் செய்து கொண்டு வா அப்படின்னு தான் சொல்லி வந்துட்டு இருக்காங்களாம். இதனால விக்னேஷ் சிவனுக்கு ஏகப்பட்ட ப்ரெஷர் வந்திருக்கு. ஆனா நயன்தாராவோ இன்னும் நடிப்பதற்கு கையில மூன்று படங்கள் வச்சிட்டு இருக்காங்க. அவங்களோட கால் ஷீட் படி பார்த்தா இன்னும் இரண்டு வருடத்திற்கு திருமணத்திற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு ரொம்பவே தெள்ள தெளிவா தெரியுது. ஆனா விக்னேஷ் சிவன் ஃபேமிலியில ரொம்ப சீக்கிரமா திருமணம் நடந்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்களாம். ஆல்ரெடி நயன்தாராவுக்கு முப்பத்தி நாலு வயசாயிடுச்சு. இன்னும் ரெண்டு வருஷம் கழி போனா கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு வயதாயிடுங்க. இப்படியே போனா இவங்க ரெண்டு பேருடைய திருமணம் நடக்குமா அப்படின்றதே வந்துட்டு சந்தேகமா தான் இருந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு கோடம்பாக்கத்துல இருக்கவங்க பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடியாவது நயன்தாரா சோலோ ஹீரோயின் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாங்க. ஆனா தற்போது மீண்டும் ரொமான்ஸ் பாடுவதற்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னும் இரண்டு புது படங்கள்ல வேற கமிட் ஆக போறாங்களாம். இதை வைத்து பார்க்கிறப்ப கண்டிப்பா இவங்களோட திருமணம் என்பது ரொம்ப நாட்களுக்கு இழுத்து கொண்டு போக வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு கோடம்பாக்கத்துல இருக்க எல்லாருமே பேசி வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப ரகசியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, விக்னேஷ் சிவன் ஃபேமிலியில கூட வந்துட்டு இது செட் ஆகாது அப்படின்ற மாதிரியும் பேசி வந்துட்டு இருக்காங்களாங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.